அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் வேளாங்கண்ணி அவர்கள் திண்டிவனத்திலிருந்து. திண்டிவனம் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி தமிழாசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். பல கலைத்திறன் மிக்க பேராசிரியர். கவிதை, பாடல், கதை, நாடகம் இயற்றுவதில் வல்லவர். பட்டிமன்ற ஆன்மீக சொற்பொழிவாளர். புதுச்சேரி அரசின் கலைரத்னா விருதை பெற்றவர். இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. கோவிலில் சாமிக்கு பாலில் அபிஷேகம், வாயிலில் குழந்தைக்கு பாலில்லா சோகம். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை எளிமையான சொற்களில் அழகாக வடித்து விட்டார். இது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. கோவிலில் இருக்கக்கூடிய சாமிக்கு நிறைய பால் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் எல்லாம் கொடுக்குறாங்க. வாயிலில் ஒரு குழந்தை பிச்சை எடுத்துக்கொண்டக்கூடிய அம்மா மடியில் இருக்க குழந்தைக்கு பால் இல்லாமல் அவங்க கையேந்திட்டு இருக்கிறாங்க. ஏன் அதை இந்த குழந்தைக்கு கொடுத்திருந்தாலே அது சாமிக்கு கொடுத்ததா தானே அர்த்தம். இந்த ஒரு விழிப்புணர்வு கூட இல்லையேன்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்திய அழகு கவிதை. கவிஞருக்கு வாழ்த்துகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.